விருச்சக ராசியில் பிறந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு சிறப்பு ராசி பலன் நீங்க கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள். வாழ்த்துக்கள். முதல்ல நல்லது நடக்கும். சுரேஷ் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வருஷத்துல நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக உங்க வாழ்க்கை கண்டிப்பா சந்திக்கும். உங்களுக்கு happy new year. Vijaya Jayalakshmi அம்மா ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஷேமலா தேவி நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருமண யோகம் இருக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்குரிய வேணாம் ஷேமலா தேவி, நிச்சயமா திருமணத்திற்கான பிராப்தங்கள் ஏற்படும், நம்புங்க. பிரதோஷத்துல சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். ராகவி முத்து முத்து மாறி, உயிர் தான் போகல, அவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் எல்லாம் நல்லபடியா நடக்குன்ற நம்பிக்கை உடன் காத்திருக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. எப்போ இந்த நம்பிக்கையோடு நீ காத்திருக்கியோமா, அதுவே உனக்கு ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும்டா கண்ணம்மா. Indiradevi, hello sir, hope your words come true, I am suffering from health issue. கவலைப்படாதடா கண்ணம்மா, உன்னோட ஸ்டொமக் ப்ராப்ளம் உனக்கு நிச்சயமாக கிளியர் ஆகும். உனக்கு இருக்கிற எல்லா வியாதிகளும் இந்த வருஷத்துல ஆரம்பத்திலேயே ரெண்டே மாசத்துல டோட்டலி கிளியர் ஆகி மார்ச்சிலெல்லாம் கண்டிப்பா நீ என்னை சந்திப்பட தங்கம். இந்திராதேவி நிச்சயமா நடக்கும். முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கு செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு விரதம் இருப்பதாக வேண்டிக்கடா கண்ணம்மா, நிச்சயமா நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி இதுவரை ரொம்ப மோசம், பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நிலோ ஃபெர்ஷாட்ஸ் அப்படிங்கிற வலைதளத்திலிருந்து கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நம்பலாம், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்க, உங்க அட்ரஸை எப்படி தெ தெரிஞ்சுக்கிறது, எப்படி தேடி வரும், என் அட்ரஸ் தெரி தெரியாதுங்களே, என்ன போட்டிருக்காங்க, என் அட்ரஸ் தெரியாதுங்களே எப்படி தேடி வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் என்ன சொல்றது தாமோதரன், நிச்சயமாக நீங்க நல்ல விஷயத்தை நம்புங்க, நல்லது தேடி வரும், அவ்வளவுதான். செல்வமணி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், இறைவன் துணை நிற்பார் அப்படின்னு அழகாக ஒரு முத்துக்குமார சுவாமி ரொம்ப அழகான ஒரு பதிவை கொடுத்துருக்கீங்க. இந்த எண்ணம் எல்லாருக்கும் வரும், நிச்சயமா இந்த ஆண்டு எல்லாருக்குமே பல மடங்கு வெற்றியை கண்டிப்பா கொடுக்க போதுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கார் வினோத்குமார் மகா, வாழ்த்துக்கள் சார். நிச்சயமா பிரபஞ்சம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, நல்லது நடக்கும். நன்றி சொல்லியிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லதோ கெட்டதோ அடுத்தவர்களை பார்த்தாவே பயமா இருக்கு அப்படின்னு நடராஜா நடராஜன் நிர்மலா சொல்லிக்கிறாங்க. உண்மைதாம்மா, இந்த பயம் இருக்கும். ஏன்னா இந்த உலகம் அப்படித்தானே, யாரு நமக்கு என்ன ஆப்பு வைப்பான்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கிட்டேயே பேசிட்டு இருந்துட்டு நம்மளை பத்தி பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட போய் எதையாவது சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சிரமப்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தூரத்துல இருந்து எல்லாத்தையும் பழகுவோம், கண்ணாடி போட்ட மாதிரியே இருப்போம். காந்தி சொன்ன இந்த பொம்மையா மூணு பொம்மை இருக்கும் இல்லையா, அந்த பொம்மையை ஞாபகம் வச்சுப்போம், அதுதான் நல்லது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். சிறப்பு தானே.
வாழ்த்துக்கள். இருந்தாலும் கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் யாரும் கெட்டவர்கள் உங்ககிட்ட நெருங்க மாட்டாங்க. நெருங்கினாலும் காட்டி கொடுத்துருவார் ஆண்டவன், பயப்படாதீங்க. அடுத்தது வாழ்க்கை போகிறது, நேர்மாறாக வாழ்க்கை போகிறது, நல்லதை தவிர மற்ற அனைத்தும் என் வாழ்க்கையில் நடக்கிறது, என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்டிருக்காரு. யார் கேட்டிருக்காங்க? விசய ஜெயன், விசய ஜெயம். வாழ்த்துக்கள். நீங்க ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, நேர்மாறா போகல, நமக்கு ஏதோ நல்லதை நடத்துறதுக்கு ஒரு ரூட்டை பிடிச்சி போகுது. கூகுளில் சில நேரத்தில் உள்ள போயிடுவோம், ஆனா அது வந்து நம்மளுக்கு கண்ணாபிரான ரூட்டை காட்டும். ஆனா அது கரெக்டாக கொண்டு போய் இந்த பைபாஸில் ஏற்றிடும். அதுமாரி உங்களை நேர்மாறா போனாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிச்சயமா அது நல்ல ரூட்டுக்குள்ள உங்களை ஏற்றிடும். நம்புங்க, நல்லது நடக்கும். முருகனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும். பழனியப்பன் சார், எனக்கு நவம்பர் மாதத்திலிருந்து ஒரு வருடம் ஒவ்வொரு வருடம் எனக்கு ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்க வைக்கிறது, இது எப்ப தீர்வு கோரும்னு கேட்டிருக்கீங்க. கவலைப்படாதீங்க பழனியப்பன் சார், இந்த ஜனவரியிலிருந்து உங்க மனசுக்கு ஆறுதலான செய்திகளை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். எங்களுடைய பதிவில் என்னுடைய பார்வையில் உங்களுடைய பதிவு மாட்டியிருக்கு. நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரு பவர் உண்டு. ஏற்கனவே ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு ஒரு நிச்சயமாக பழனியப்பன் சாருக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் ஐயா வணக்கம் அப்படின்னு டீப்லி மியூசிக் அப்படிங்கிற தளத்திலேருந்து சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வணக்கம் ஐயா, மிகவும் நன்றின்னு சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். உங்கள் வாக்கு பலிக்கட்டும் சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். புதுச்சேரி யாராவது இருக்கீங்களா? எனக்கு ஜாப் வேணும். ஓகே, இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு யாருக்கோ பொதுமக்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க, அது பரவாயில்ல. நந்தினி குமார்ங்கிற வலைதளத்திலேருந்து நீங்கள் உங்க நிச்சயமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்குற கேள்விக்கு அவங்க பதில் கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆறுமுகவேல் சார் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நெகட்டிவான எனர்ஜியை கண்டிப்பாக தூக்கி எறிஞ்சிருங்க. உங்களுடைய சோகம் எனக்கு தெரியுது. ராஜ் அண்ட் ராஜ் அந்த தளத்திலேருந்து கேட்டிருக்கிறீங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு எப்பயுமே எல்லாருக்குள்ளேயும் இது இருக்குது. ஏண்டா பிறந்தோம், ஏண்டா வாழ்கிறோம், ஏண்டா இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நம்மளாம் நிறைய தவறுகள் செய்கிறோம் வாழ்க்கையில். என்ன தவறுன்னு கேட்குறீங்களா? இந்த உலகத்தில் பிறந்தது தவறு இல்லை, அதுக்கு பிறகு நம்ம ஆசைப்படுறது எல்லாமே தவறாக இருக்குது. ஏன்னா உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுறோம், அந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ஆசைப்பட்டுக்கிறோம். நமக்கு தகுந்த மாதிரி யாருமே ஆசைப்படுறதில்ல. நல்லா கவனிச்சு பாருங்க, சிட்டியில் இருப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு இந்த சிட்டி லைஃப் வேண்டாம், கிராமத்துக்கு போயிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் செய்வாங்களா?
பண்ண முடியாது, அவங்கள விட்டு வெளியில் வர முடியாது. அதே சிட்டி லைஃபுக்குள்ளேயே தான் அவங்க போராடணும். ஏன்னா அவங்க சிட்டி லைஃபுக்குள்ளே போயிட்டாங்க. கிராமத்தில் இருப்பாங்க. இந்த கிராமமே வேண்டாம், எல்லாரும் எதிரியா இருக்கிறான், இங்கே பாருங்க எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் மோசமாக இருக்கான், அடுத்த வீட்டுக்காரன் மோசமாக இருக்கான் அப்படின்னு நமக்குள்ள என்ன இருக்கும். முதல்ல இந்த ஊரை விட்டு நம்ம சென்னை போயிடணும் அப்படின்னு கிராமத்தில் உள்ளவங்க நினைப்பாங்க. கோயம்புத்தூர் போயிடணும், ஹைதராபாத் போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே போனாதான் தெரியும் பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை பார்க்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு. அதனால இங்க இருக்கிற நிம்மதி அங்க தெரியாது, அங்க இருக்கிற நிம்மதி இங்க தெரியாது. அதனால பார்வையுடைய மாற்றங்கள் நிச்சயமா உங்களுக்கு வந்து இது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வேண்டாம். நிச்சயமா கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த வருஷத்துல அதுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் நிச்சயமா நடக்குங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன். வாழ்த்துக்கள். ஒருத்தர் என்ன பெற்றிருக்காரு, கொஞ்சம் சிவலிங்கம் பாரதி ராஜா அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அவர் இதை பத்தி பேசுவோம். நல்லா பேசுறீங்க, ரைட்டு. தப்பு கணக்கு நீங்க தான் போடுறீங்க, சரி. ஏழரை சனி முடிந்தும் ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப வேற சனி நடக்குது. நீங்க பேசுறது கேட்க நல்லா இருக்கு. கெட்டது நடக்கும்போது சிறப்பாக ஏன் ஒருபடி மேலேயும் நடக்குது. ஆனா நல்லது நடக்கும்போது சொல்லும் சொல்லும்போது மனசுக்கு ஆறுதல் கூட ஒன்றும் நடக்கதில்லை. ஜாதகம் கடவுள் எதுல வந்து அவர் என்ன கேட்டிருக்காரு அடுத்துன்னு கொஞ்சம் பேச போயிருக்காரு. எதிலும் நம்பிக்கை இல்லை, நடப்பது நடக்கட்டும் விட்டாச்சு, உடல் மட்டும்தான் இருக்கு, உயிர் எப்போதோ போயிடுச்சு, நன்றி. அட நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னு பார்த்தா என் குடும்பமும் சேர்த்து கஷ்டப்படுறதுன்னு உண்மையிலேயே உங்களோட வருத்தத்தை பதிவு பண்ணிருக்கார். அவருக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாரும் பாசிட்டிவாக பேசுறவங்க மத்தியில ஒருத்தர் நெகட்டிவாக பேசுறாருன்னா அது நெகட்டிவ் இல்லை, அவரோட வருத்தம். அவரோட வாழ்க்கையில அவர் பட்ட சிரமத்தை அவர் இந்த இடத்துல அப்படி கொட்டியிருக்கார். அதுல அவர் பண்ற ஒரே ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு, ரொம்ப எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரை. என்னன்னா, நான் படுற கஷ்டத்தை விட ஏன் என் குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னு கேட்கிறார். அந்த இடத்துல நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன், கடவுளே அவங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக அவங்களோட வீட்டுல பேசணும். இதை நாம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். சிவலிங்கம் பாரதி ராஜாவுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க சார், நீங்க கண்டிப்பா உங்க குலதெய்வத்திட்ட பேசுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அது என்ன பரிகாரமோ அதை பண்ணுங்க. அந்த குலதெய்வத்துக்கு என்ன உங்களுக்கு ப்ரொசீஜர் ஒரு படையல் அதை பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த குலதெய்வம் வாயை திறந்து பேசும். நிச்சயமா உங்களுடைய குடும்பம் சேர்ந்து அந்த குலதெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வம் மட்டும்தான் இப்போதைக்கு உங்களுக்கு கண்ணை திறந்தாதான் அடுத்த கட்டம் நடக்கும். அதனால சனியை கண்டு பயப்பட வேண்டாம். குலதெய்வம் கண்ணை திறந்ததுன்னா சனி ஓடி ஒளிஞ்சிருவாரு, பயப்படாதீங்க. அதுவும் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு தான் வராரு, பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு வரப்போறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலுல தொடர்றாரு கொஞ்சம் தூரத்துக்கு. அதனால உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு சனியும் தயாராக தான் இருக்கார். ஆனா குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க. உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன். இந்த பதிவை நான் எடுத்துக்கிட்டு உங்களுக்காக பிரார்த்தனையை தனிப்பட்ட முறையில செய்யறேன் சார். கண்டிப்பா உங்களுக்கு அது மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். அடுத்தது இப்போ நம்ம உள்ள வரோம்.
அடுத்து யாரு என்ன கேட்டிருக்கிறாங்க? நிலா நல்லா நிலாஸ்ரீ அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. லைஃப்ல நல்லதா விட கெட்டது, லைஃப்ல நல்லதை விட கெட்டது நல்லது, என்ன நடந்தாலும் அதை சமாளிக்கிறோம், கடவுள் நம்மளை பார்த்து பயந்து நல்லது பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு பயங்கரமாக விருச்சிக ராசிக்காரங்களாம் அதிர்ற மாதிரி கேட்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே அம்மா நிச்சயமாக உங்களை பயந்து கடவுள் நல்லது பண்ணிட்டு போவார். இது நம்புங்க, இதுதான் வார்த்தை, இதை தான் நான் எதிர்பார்க்கிறேன், இதுதான் உண்மை. கடவுள்கிட்ட நம்ம வந்து சொல்றதை விட இதுவார் இவ்வளவு சோதிச்சுட்ட, இதுக்கு பிறகுலாம் சோதிக்க ஒண்ணுமே கிடையாது, எதையாவது ஒரு மாற்றத்தை கொடுத்தே நீ தீரணும் அப்படின்னு நம்ம கரெக்டா கேட்கிற இடத்துக்கு வந்துட்டோம். வாழ்த்துக்கள். இந்த இந்த தன்னம்பிக்கை உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முருகனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த ஏற்பட்ட சிரமங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் இந்த வருஷத்துல படிப்படியா நீங்கும். நன்றி சொல்லியிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும், ஹார்ட் போட்டிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பாராட்டியிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்ய போகிறேன். அதனால ஒரு வீடியோவை இப்போ நாங்கள் இடையில கொடுத்துருக்குறோம், அதை பாருங்க. அந்த வீடியோவில் நாங்கள் அந்த வீடியோவுக்கு கமெண்ட்ல நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை எழுதி, அதாவது நீங்கள் டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க கமெண்ட்ல. அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன். டெஃபினெட்லி சக்ஸஸ் ஆகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் விருச்சக ராசி நேயர்களே.